தல ரசிகர்களுக்கு வேண்டுகோள் வைத்த Vivegam பட வில்லன், திருட்டு விசிடியை பிடித்தால் 1 லட்சம். தளபதி ரசிகர்களுக்கு செம ட்ரீட். சிவகார்த்திகேயன் படத்தின் செம நியூஸ். வனமகனில் ரிஸ்க் எடுக்கும் ஜெயம் ரவி. நீங்கள் சினிமா நியூஸ் அப்டேட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்க, இப்போ நம்ம டாப் 5 நியூஸ்குள்ளே போவோம். தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் பங்கேற்ற போது விஷால் கூறியது போல தற்போது திருட்டு டிவிடி மற்றும் பைரசியை கட்டுப்படுத்த விஷால் முயற்சி மேற்கொண்டுள்ளார். திருட்டு டிவிடி தயாரிப்பவர்களை கண்டுபிடித்து கொடுத்தால் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் பரிசு தரப்படும் என அறிவித்துள்ளனர். இதன் மூலம் தியேட்டரில் படத்தை திருட்டுத்தனமாக பதிவு செய்பவர்கள் மக்கள் பிடித்து கொடுப்பார்கள் என விஷால் நம்புகிறார். இது ஒரு புறம் இருக்க, சில இணையதளங்களில் அனுமதியின்றி படம் வெளியாவதால் பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படுவதால் அதை தடுக்கவும் ஏதாவது அறிவிப்புகள் விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகார்த்திகேயன் முதல் முறையாக நயன்தாராவோடு ஜோடி சேர்ந்து நடித்துள்ள வேலைக்காரன் படம் தற்போது இறுதி கட்டத்தில் உள்ளது. தயாரிப்பாளர் தரப்பில் தற்போது ரிலீஸ் தேதி பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துள்ளது. விநியோகிஸ்தர் கோரிக்கையை செப்டம்பர் 29ஆம் தேதியன்று படம் வெளியாகும் என கூறப்பட்டுள்ளது. ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி பண்டிகைக்காக 4 நாட்கள் விடுமுறை இருக்கும் என்பதால் படம் நல்ல வசூல் ஈட்டும் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மேலும் மே 1ஆம் தேதி வெளியாகும் என கூறப்பட்ட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தற்போது ஜூன் 5ஆம் தேதி தான் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெயம் ரவி நடிப்பில் பிரம்மாண்டமாக வெளிவர உள்ள படம் வனமகன். இப்படத்தின் ட்ரெய்லர் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் இன்று இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடந்தது. இதில் பல சினிமா நட்சத்திரங்கள் கலந்து கொண்டனர். இதில் மதன் கார்கி பேசுகையில் இந்த படத்தில் ஜெயம் ரவிக்கு வசனமே கிடையாது என கூறியுள்ளார். இது போன்ற முயற்சிகள் கமல், விக்ரம் ஆகியோர் இதற்கு முன் எடுத்துள்ளனர். இப்படம் மே மாதம் திரைக்கு கொண்டு வர முயற்சிகள் நடந்து வருகின்றது. மேலும் இவை ஹாரிஸ் ஜெயராஜின் 50வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. Ilayathalapathy விஜய் தெறி படத்திற்கு பின் மீண்டும் இயக்குனர் Atlee யுடன் இணைந்துள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்நிலையில் தற்போது இப்படத்தின் முக்கிய தகவல் ஒன்றை படக்குழு அறிவித்துள்ளது. அதாவது இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ஜூன் மாதம் 22ஆம் தேதியும் பாடல் வெளியீட்டு விழா ஆகஸ்ட் மாதமும் படம் தீபாவளிக்கும் வருகிறது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். சங்கரின் 2.0 படம் தீபாவளிக்கு முதலில் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருந்தனர். ஆனால் இன்று அப்படம் ஜனவரி மாதம் தள்ளி போகிறது என்ற தகவலையொட்டி Vijay 61 படம் தேதிகளின் அறிவிப்புக்கு காரணம் என்கிறார்கள்.
Ajith நடிக்கும் Vivegam படம் வெளிநாடுகளில் பரபரப்பாக ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. நிறைவான கட்டத்தை நோக்கி செல்லும் இந்த பட வேலைகள் ஒருபுறம் இருப்பின் படம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் இப்படத்தில் Ajith துக்கு இணையாக வில்லனாக நடித்து வரும் பாலிவுட் நடிகர் விவேக் ஒபராய் தனது ட்விட்டரில் Ajith ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்துள்ளார். இங்கு பனி மிகவும் அதிகமாக உள்ளது, அதனால் உங்கள் அன்பையும் சூரிய வெளிச்சத்தையும் அனுப்பி வையுங்கள் என ட்வீட் போட்டுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சினிமா நியூஸ் அப்டேட்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.